Audio Jungle. Audio Jungle.
திருப்பனந்தாள் காசி மடத்தின் இருபத்தி ஓராவது அதிபராக இருக்கக்கூடிய காசிவாசி முத்துக்குமாரசாமி தம்பிபிரான் அவர்கள் சிவலோக பதவி சேர்ந்தார் என்ற துயரமான வருத்தமான செய்தி கேட்டு துயருற்றோம். தர்மயாதீனத்தின் முதன்மை சீடராக விளங்கியவர்கள் குமரகுருபரர் வழியில் வந்த காசியில் தோன்றி பின்னர் தர்மயாதீன மகா சந்நிதானத்தின் உத்தரவின்படி திருப்பனந்தாளில் மடம் ஸ்தாபிக்கப்பட்டது. பழக்க வழக்கங்களிலும் சம்பிரதாயங்களிலும் குரு பக்தியிலும் சிறந்து விளங்கியவர். தம்முடைய துறவு பணிக்கு மகா சந்நிதானத்திடம் மேற்கோள் விடுத்தவர். தம்மை தமிழ் எம் ஏ எம்ஃபில் இளங்கலை முதுகலை பட்டம் படிக்க வைத்து அதே கல்லூரியில் பேராசிரியராகவும் திருமடத்தை பாதுகாக்கும் மிகப்பெரிய பொறுப்பை வழங்கியவர். பன்னிரு திருமுறைகள் பல்லாயிரக்கணக்கான பதிப்புகளாக மிக குறைந்த விலையில் வெளியிட்டவர். பல நூல்களையும் வெளியிட்டவர். அறக்கட்டளை மடமாக காசி மடத்தை கூறுவார்கள். காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரை அத்தனை இடங்களிலும் காசி மடத்து அறக்கட்டளை இல்லாத இடமே கிடையாது. பல அறக்கட்டளைகளை நிறுவியவர். சமீப காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது முதுமையின் காரணமாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தற்போதுள்ள இளவரசு சுவாமிகளை தீட்சை செய்ய வேண்டும், நியமனம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். திருமடங்கள் பல கோவில்களில் அன்னதானத்தை தொடர்ந்து செய்தவர். தர்மபுரம் இருபத்தி ஆறாவது சன்னிதானம்தான் இவரை ஆட்சிப்படுத்தினார். சீர்காழி கட்டளையாக இருந்தவர்தான் அங்கிருந்து காசி மடத்துக்கு இளவரசு சுவாமியாக சென்றார்கள். தம்முடைய மணிவிழாவிற்கு திருப்பனந்தாள் ஆதீனம் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார்கள். அது பற்றி பேசிக் கொண்டிருந்த போதுதான் அவருடைய பரிபூரணம் அடைந்த செய்தி வந்தடைந்தது. புதன்கிழமை மதியம் திருப்பனந்தாள் மடத்தில் சமாதி செய்யப்படுகிறது. தர்மயாதீன திருக்குட தம்பிபிரான் சுவாமிகள் அனைவரையும் அங்கு வேண்டி ஏற்பாடுகள் செய்ய அனுப்பி வைக்கப்பட்டுள்ளோம். அன்னாரின் ஆத்மா முக்தி பெற பிரார்த்திக்கின்றோம். பா சைவ உலகிற்கு மிகப்பெரிய இழப்பாகும். சமய உலகில் அவர் ஆற்றிய பணிகள் நிலைத்து நிற்பதாக அமைந்துள்ளது. அதிக ஆண்டுகள் பதவியில் இருந்தவர். எல்லாம் வல்ல சொக்கநாதர் திருவருளை சிந்திக்கின்றோம் என கூறினார்.
என்பவர்களை விட மேலான பதவி அந்த கார்பார் பதவி என்பது. அதையும் கொடுத்து அவர்கள் அழகு பார்த்தவர்கள். பன்னிரு திருமுறைகளை பல்லாயிரக்கணக்கான பதிப்புகளாக மிக குறைந்த விலையில் வெளியிட்டவர்கள் காசி திருமடம் மட்டும்தான். அதே போன்று பல நூல்களையும் வெளியிட்டு அறக்கட்டளை மடம் என்றே அதை சொல்வார்கள் காசி திருமடத்தை. காசி முதல் ராமேஸ்வரம் வரை அத்தனை இடங்களிலேயும் காசி மடத்தினுடைய அறக்கட்டளை இல்லாத இடங்களே இருக்காது என்கின்ற அளவில் பல அறக்கட்டளைகளை நிறுவியவர்கள்.
சமீப காலமாக அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த போது சென்னையிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் சென்று மீண்டும் பழசி மடத்திலேயும் சென்று அவரை ஆசி வழங்கி வந்தோம். ஆனாலும் அவருடைய முதுமையின் காரணமாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மிடம் சொல்லி இப்போது இருக்கின்ற இளவரசர் நியமனம் செய்ய வேண்டும், தீட்சை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன்படி அவர்களுக்கு தீட்சை செய்து இவரை ஆற்றுப்படுத்தி அவருக்கு இளவரசாக சின்ன தம்பிரானாக அனுப்பியிருந்தோம். அவர்களுடைய மறைவு என்பது மிகப்பெரிய துயரம். காரணம், அன்னதானம் பல திரு கோயில்கள், திருமடங்கள், தலங்கள் எல்லா இடங்களிலையும் வைத்தவர்கள். சிறுவயது முதலாக நம்முடைய தருமையாதீனத்தில் கிளர்க்காக பணியாற்றியவர்கள். அவர்களை இருபத்தி ஆறாவது மகா சன்னிதானம்தான் அவர்களை ஆற்றுப்படுத்தி காஷாயம் வாங்க வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து சீர்காழி கட்டளையில் அவர்கள் இருக்கின்ற போதுதான் அங்கிருந்து தான் அவர்கள் காசி திருமணத்திற்கு இளவரசாக சென்றார்கள். இன்றைக்கு இதே இடத்தில் காசி நாம் சீர்காழி பதியில் இருக்கின்ற போது அவருடைய பரிபூர்ண செய்தி கிடைத்தது. அதோடு இன்றைக்கு காசி கலம்பகம் என்ற அவருடைய குமரகுருபரர் அருளிய நூலை வெளியிடுகின்றோம், இங்கே படைத்தோம். இரண்டும் ஒரே நிலையிலிருந்து அந்த நேரத்தில் தான் நான் அவரை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். நம்முடைய மணிவிழாவுக்கு அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார்கள். அதை பற்றி பேசி கொண்டிருக்கின்ற போதே அந்த செய்தி வருகிறது. இப்படி ஒரு அதன் போன்று மதுரையாதீனமும் அப்படிதான். இந்த மன சீர்காழிப்பதியில் சட்டநாதரை தரிசனம் செய்து கொண்டிருந்த போதுதான் அவரும் பரிபூர்ணமாயினார்கள். அவருடைய பெயரும் சட்டநாத தம்பிரான் தான் நம்ம தருமையாதீனத்தில் இங்கே பணியாற்றியவர்கள். அப்படி ஏதோ ஒரு தொடர்பு இந்த சீர்காழி பைரவருடைய சென்னையில் ஒரு தொடர்பு இருந்தது. அந்த வகையில் அவர்களுடைய ஆன்மா நாளை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலாக அங்கு சமாதி செய்யப்படுகிறது. அதற்காக த தருமையாதீனத்துள்ள அனைத்து திருக்கூட்ட தம்பிரான்களையும் அனுப்பியிருக்கின்றோம். வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் காரியஸ்தர்கள் மூலமாக சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.